வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிறுவிடை கோழிகளை எப்படி வாங்குறது, அதை எப்படி முறையாக பாதுகாக்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. அரியலூர் மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர்கிட்ட இருந்து தாங்க இந்த தூய சிறுவிடை கோழி குஞ்சுகளை நான் வாங்க போயிருந்தேங்க. அவர் இந்த சிறுவிடை கோழிகளை மட்டும்தாங்க தூய்மையான முறையில் வளர்த்துட்டு வராருங்க. வேறு எந்த ஒரு கலப்பினமும் இதில் கிடையாது. பொதுவாக சிறுவிடை கோழிகளுக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு 4 முக்கியமான விஷயம் இருக்குங்க. கட்டை கால், தூக்குவால், கத்தி கொண்ட வெள்ளை காதுங்க. இது அத்தனையும் சிறுவிடை கோழியில் கண்டிப்பாக இருக்கணுங்க. இப்போ நீங்கள் மேய்ஞ்சிட்ருக்கிற இந்த சேவலை பார்க்கலாம். இந்த சேவலில் நான் சொன்ன அத்தனை விஷயமும் இந்த சேவல்லே, இந்த ஒத்த சேவல்லே நீங்கள் பார்க்கலாங்க. பாருங்கள், தூக்குவால், கட்டை கால், வெள்ளை காது, கத்தி கொண்ட, இது அத்தனையும் இந்த சேவலில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்கிட்ட ஒரு 50 தாய்க்கோழிகள் இருக்குங்க, பெட்டை கோழிகள் இருக்குது. இந்த 50 பெட்டை கோழிகளையும் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 10லேருந்து ஒரு 13 கலர் பார்க்கலாங்க. நிறைய கோழிகள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்குது. இது மூலியமாக தான் அவர் வந்து குஞ்சுகளை உற்பத்தி பண்ணுறாருங்க. 90% அவர் வந்து தாய்க்கோழிகள் மூலியமாக தான் உற்பத்தி பண்ணுறாருங்க. முட்டைகள் வந்து கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த 10% வந்து இன்குபேட்டரில் வச்சு அவர் பொறிக்கிறாருங்க. நாம் வந்து இவர்கிட்ட ஒரு 100 குஞ்சுகளை வாங்க வந்திருக்கேங்க. அதில் 50 குஞ்சுகள் வந்து 3 நாள் குஞ்சியும், மீதி 50 குஞ்சு வந்து 15 நாளைக்கு மேலே உள்ள குஞ்சையும் நம்ம வந்து வாங்க வந்திருக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த பெட்டியில் பார்க்குறது 3 நாள் குஞ்சுங்க. இதில் டோட்டலாக 50 குஞ்சுகள் இருக்குங்க. இது அவர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு தகுந்த மாதிரி வசதியாக 4 பக்கமும் ஏர் ஹோல் கொடுத்துட்டு மேலே டாப்பை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி அப்படியே கொடுத்துட்டாருங்க. பாருங்கள், இதில் 50 குஞ்சு இருக்குது. எல்லாமே பாருங்கள், ஒன்று ஒன்று ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம வாங்கியிருக்கிற இந்த 100 குஞ்சுகளுமே தாய்க்கோழி மூலியமாக அடை வச்சு தாங்க பொறிச்சாங்க. அவர் இன்குபேட்டர் யூஸ் பண்ணலைங்க. நான் வந்து என்னோடய பண்ணைக்கு இந்த குஞ்சுகளை வச்சு தாங்க தாய்க்கோழிகளை உருவாக்க போகிறேன். எனக்கு தாய்க்கோழி மூலியமாகவே அடை வச்சு பொறிச்சு கொடுங்கன்னு சொல்லி நான் கேட்டதுனால அவர் தாய்க்கோழி மூலியமாகவே நமக்கு அடை வச்சு பொறிச்சு கொடுத்தாருங்க. இதில் வந்து 3 நாள் குஞ்சு இந்த பெட்டியில் கொடுத்துட்டாருங்க. இன்னும் 2 பெட்டியில் வந்து 15 நாளைக்கு மேலே உள்ள குஞ்சு கொடுத்துருக்காருங்க. அதை நான் வீடியோ எடுக்கலைங்க. நான் ப்ரூடிங் செட்டப் பண்ணும்போது அந்த குஞ்சுகளை உங்களுக்கு காட்டுறேங்க. இந்த குஞ்சுகளை ப்ரூடிங் போடுறதுக்காக வேண்டி நான் 2.5 அடி கலாய் தகரம் வாங்கியிருந்தேங்க. இது வந்து டோட்டலாக 15 அடி லென்த்துங்க. இதை 2 பார்ட்டிஷனாக பிரித்து ஒரு பகுதியில் 3 நாள் கோழி குஞ்சியும் ஒரு பகுதியில் 15 நாளைக்கு மேலே உள்ள கோழி குஞ்சியும் இதில் விட்டுருந்தேங்க. இதில் 60 வாட்ஸ் குண்டு பல்பு வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பல்போட ப்ரொடெக்டர் ஒன்று வாங்கியிருக்கேங்க. இது வந்து அந்த ரிஃப்ளெக்ஷன் அதிகப்படுத்தி கொடுக்கும். இந்த ப்ரொடெக்டரும் நான் வந்து 2 வாங்கியிருந்தேங்க. இது 2 குண்டு பல்புலேயும் மாட்டி இதை வந்து நான் வந்து ப்ரூடிங்காக யூஸ் பண்ணியிருந்தேங்க. பாருங்கள் அந்த செட்டப் எப்படி இருக்குன்னு.
இந்த செட்டப்பெல்லாம் போட்டு நான் வெளியே கிளம்புனதுக்கப்புறமா இந்த இடத்துல பூனையோட தொல்லையும் எலியோட தொல்லையும் குரங்கோட தொல்லையும் ரொம்ப அதிகமாக இருந்ததுங்க. அதனால் வேண்டி நான் இந்த ப்ரூடிங் செட்டப்பு நமக்கு சரியாக வராது அப்படிங்கிறதுனால நான் இன்னொரு செட்டப்பை வந்து உருவாக்கிட்டேங்க. அந்த செட்டப்பை இந்த வீடியோவில் காட்டுற பாருங்கள். நமக்கு தெரிஞ்ச வெல்டிங் நண்பர்கிட்ட இருந்து இந்த கூண்டை வந்து நம்ம அன்னைக்கே செஞ்சுட்டோங்க. பாருங்கள், இது டோட்டலாக வந்து 4 அடி நீளம், 3 அடி அகலங்க. இந்த 4 அடி நீளத்தில் 2 பார்ட்டிஷனாக பிரித்து ஃபுல்லாகவே 4 பக்கமும் கலாய் தகரத்துலேயே வச்சு நான் க்ளோஸ் பண்ணிட்டேங்க. டாப்பு கூட நான் கலாய் தகரத்துலேயே வச்சு நான் க்ளோஸ் பண்ணிட்டேங்க. இதில் பல்பை மாட்டுறதுக்காக வேண்டி நான் 2 கூண்டுலேயும் சென்டராக பார்த்து 2 ஹோல்ஸ் போட்டுக்கிட்டேங்க. அது வழியாக நான் ஒயரை வெளியே எடுத்து 2 பல்பையும் நான் வந்து உள்ளே மாட்டிக்கிட்டேங்க. பாருங்கள், டாப்பும் நான் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். எந்த பக்கமும் காற்று வந்து அதிகமாக உள்ளே போகக்கூடாதுங்க. மழை நாள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் வேண்டி காற்று நிறைய போனால் குஞ்சுகள் வந்து தாங்காதுங்க. அதனால் நான் 4 பக்கமும் க்ளோஸ் பண்ணி டாப்பையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். கீழே மட்டும் நான் வெல்டு மெஸ் யூஸ் பண்ணியிருக்கேங்க. 1 இன்ச் வெல்டு மெஸ் போட்டு அதுக்கப்புறமா வந்து அரை இன்ச்சு பச்சை வலையை வந்து நான் உள்ளே போட்டேங்க. இதில் 2 டோர் அமைப்பு கொடுத்துருக்கேங்க. ஒவ்வொரு டோரும் வந்து பார்த்திங்கன்னா 1க்கு 1 அளவில் செஞ்சுருக்கேங்க. இந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நான் உள்ள குஞ்சுகளை விட்டுட்டேன், அதை காட்டுறேன் உங்களுக்கு. இதில் வந்து 3 நாள் குஞ்சுகள் இருக்குங்க. இதில் தீனி வைக்கிறதுக்காக வேண்டி வந்து பாருங்கள் ஃபீடர் வச்சுருக்கேன். ஃபீடர் ஒரு மூலையிலையும் ட்ரிங்கர் வந்து ஒரு மூலையிலையும் மையமாக வந்து அந்த பல்பு வர மாதிரி நான் வச்சுருக்கேன். இது உள்ள குஞ்சுகள் விட்டதுக்கப்புறம் பாருங்கள், நல்ல ஹீட்டு கொடுக்குது. அந்த தகரம் வச்சதுனால 4 பக்கமும் அந்த ஹீட்டோட ரிஃப்ளெக்ஷன் நிறையவே இருக்குங்க. நல்லா இருக்குது குஞ்சுகள். தேவைக்கு அதிகமாக இருக்கும்போது நமக்கு கீழே அந்த வெல்டு மெஷ் போட்டிருக்கிறதுனால ஹீட்டு வந்து வெளியே போயிருங்க. தேவையான அளவு உள்ளே இருக்கும், தேவையில்லாத ஹீட் வந்து நமக்கு வெளியே போயிருங்க ஆட்டோமேட்டிக்காக. பாருங்கள், ஒரு மூலையில் ட்ரிங்கர், ஒரு மூலையில் ஃபீடர், சென்டராக பார்த்து அந்த பல்பை வந்து செட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த ப்ரூடிங் செட்டப்பை நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு குஞ்சு கூட உங்களுக்கு இறப்பு இருக்காதுங்க. ரொம்ப தெளிவாகவே இருக்கும், நல்லா காப்பாற்றிடலாங்க. தைரியமாக இந்த மாதிரி ஒரு செட்டப்பை மட்டும் நீங்கள் உருவாக்கிக்கிட்டிங்கன்னா போதுங்க. 100 குஞ்சுகளை இதில் அழகாக காப்பாற்றி வெளியே எடுத்துடலாங்க. இந்த பக்கம் டோரில் பாருங்கள், இதில் வந்து 15 நாளைக்கு மேலே உள்ள குஞ்சு நான் அந்த வீடியோவில் காட்ட முடியலன்னு சொன்னேன். இதில் பாருங்கள், 15 நாளைக்கு மேலே உள்ள குஞ்சு இதில் இருக்குது, தெளிவாக தெரியும் உங்களுக்கு. இதுலேயும் வந்து ட்ரிங்கர் ஒரு பக்கம், ஃபீடர் ஒரு பக்கம், சென்டராக வந்து பல்பு மாட்டிட்டேங்க. இதில் 15 நாள் குஞ்சு இருக்கும். ஃபுல்லாக எல்லாமே நல்லா ஆக்டிவாக இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, இந்த ட்ரிங்கரையும் ஃபீடரையும் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது, இதுக்கு தீனி எப்படி கொடுக்கறது, ட்ரிங்கரில் நம்ம என்ன கலந்து கொடுக்கணும், அது ஒரு 15 நாளைக்கு இந்த விஷயத்த நம்ம கட்டாயம் பண்ணி தாங்க ஆகணும். இது பண்ணாதாங்க குஞ்சுகளை நம்ம தெளிவான முறையில் காப்பாற்ற முடியுங்க. இந்த முறையில் நீங்கள் கோழி குஞ்சுகளை 100% இறப்பே இல்லாமல் பாதுகாத்துடலாங்க.
கோழி குஞ்சுகளுக்கு என்ன தீவனம் கொடுக்கணும், எப்படி தண்ணி கொடுக்கணும், அந்த தண்ணியில் என்ன கலந்து கொடுக்கணுங்கிறத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. நான் இந்த கோழி குஞ்சுகளுக்கு எஸ்கேஎம்மோட ஸ்டார்டர் ஃபீடை தாங்க கொடுக்குறேன். இந்த தீவனத்தை தாங்க நான் தொடர்ந்து 21 நாளைக்கு இந்த ப்ரூடிங் செட்டப்பில் கொடுக்குறேன். நான் வேறு எதையுமே மாற்றி கொடுக்கறது இல்லைங்க. அந்த ஃபீடரில் கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ நம்ம இதில் போட்டு வச்சிட்டோம்னா 2 நாளைக்கு ஆவரேஜாக ஓடுங்க. ஒரு நாளைக்கு 1 கிலோ தீவனம் எடுக்குதுங்க, 2 நாளைக்கு 2 கிலோ எடுக்குதுங்க. 2 நாளைக்கு ஒரு முறை நம்ம அந்த தீவனத்தை போட்டுக்கிட்டாலே போதுமானதுங்க. அதுபோல் தண்ணியில் இந்த டெட்ராசிக்ளைன்னு சொல்லிட்டு ஒரு பவுடர் இருக்குங்க. இந்த பவுட்ரு 1 லிட்டருக்கு அரை டீஸ்பூன் கலந்துக்குங்க. அப்புறம் இந்த டானிக்குங்க, இது பேர் பார்த்திங்கன்னா க்ரோவி ப்ளக்ஸு. இந்த டானிக்கு 1 லிட்டருக்கு அரை மூடி யூஸ் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிற மூடியில் அரை மூடி யூஸ் பண்ணிக்கோங்க. டோட்டலாக எப்போவுமே நான் 2 லிட்டராக மிக்ஸ் பண்ணிக்குவேங்க. 100 குஞ்சுகள் இருக்கிறதுனால இதுக்கு 1 லிட்டரு அதுக்கு 1 லிட்டரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்குவேன். அதனால் 2 லிட்டருக்கு 1 டீஸ்பூன் டெட்ராக்ஸ்லைனும் ஒரு மூடி அளவு இந்த டானிக்கையும் ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணிடுவேங்க. இதை எப்படி மிக்ஸ் பண்ணணுங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் காட்டிடுறேங்க. நான் டோட்டலாக 2 லிட்டரு தண்ணியை எடுத்து நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சுட்டேங்க. ஆறுன பிறகு இந்த க்ரோவிப்ளக்ஸ் டானிக்கை எடுத்து ஒரு மூடி, 1 லிட்டருக்கு அரை மூடி, 2 லிட்டருக்கு ஒரு மூடிங்க எடுத்து கரெக்டாக பாருங்கள், ஒரு மூடி அளவுக்கு ஊற்றிட்டு அதில் கலந்துக்கணுங்க.
அந்த மூடியை ஓப்பன் பொறுமையாக ஸ்டார்ட் நான் சொல்லும்போது குண்டானில் ஊற்றுங்க. அப்படியே மேலே கொஞ்சம் அப்படி ஊற்றுங்க. ஓகே, அந்த மூடியை போட்டு இதை மூடி வச்சுருங்க. இப்போ அந்த பவுடர் ஓப்பன் பண்ணுங்கள். பவுடரை ஓப்பன் பண்ணி அந்த ஃப்ரண்ட் பேஜை என்கிட்ட வீடியோவில் காட்டுங்க.
அடுத்து இந்த பவுடரை எடுத்துக்கங்க. இந்த பவுட்ரு 1 லிட்டருக்கு அரை டீஸ்பூன் அப்படின்னா நான் 2 லிட்டர் எடுத்திருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் அளவு நாங்கள் போட்டுக்கலாங்க.
ஒரு ஸ்பூன் போட்டு அந்த ஸ்பூனை என்கிட்ட காட்டுங்க. போதும் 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 போதும்.
இது ஸ்பூன் பெருசுங்க, அதனால் நான் அந்த ஸ்பூனில் கம்மியான அளவே போட்டேங்க.
கவரை கீழே வச்சுருங்க.
சின்ன டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் அளவு இதில் போட்டுக்கணுங்க.
பக்கத்தில் வச்சு போடுங்க. போட்டுங்க.
பாருங்கள், போட்டு அப்படியே ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க.
ஸ்பூனை.
கலக்கி விட்டுட்டிங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிடுங்க. மிக்ஸ் ஆகி ஒரு 5 மினிட்ஸுக்கு அப்புறம் தண்ணி நல்லா சூடு ஆறுன பிறகு இதை யூஸ் பண்ணிங்க. லைட்டாக வெது வெதுப்பாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ரொம்ப சூடாக மட்டும் வச்சிடாதீங்க, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா குஞ்சுகள் ஒன்று கூட இறக்காமல் 100% கட்டாயம் காப்பாற்றிடலாங்க.